ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி நாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பணத்தின் அருமை. ஒரு தொழிலதிபர் ஒருத்தர் இருக்காரு. ரொம்ப பணக்கார ஒரு தொழிலதிபர். அவருக்கு ஒரு பையன் இருக்கான். பணத்தின் அருமையே தெரியாத ஒரு பையனா இருக்கான். அப்ப அவங்க அப்பா வந்து எப்படியாவது தன்னோட பையனை வந்து மாத்தணும், இப்படி பணத்தினோட அருமை பணத்தினோட மதிப்பு தெரியாம இருக்கானே, நம்ம பணக்காரரா இருக்கனால அவனுக்கு வந்து பணத்தை எப்படி சிக்கனமா பயன்படுத்துறது, பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, அதை எப்படி பயனுள்ளதா வந்து பயன்படுத்துறதுங்கிறதே தெரியாம இருக்கானே, அவனுக்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்டணும்னு சொல்லி திங்க் பண்றாரு. அப்பா ஒரு நாள் வந்து தன்னோட பையனை கூப்பிட்டு, தம்பி என்னோட பிஸ்னஸ்ல வந்து பெரிய லாஸ் ஆயிடுச்சு, நான் ரொம்ப கடன் பிரச்சனையில இருக்கேன், என்னோட நண்பர்கள் ஒரு பத்து பேத்தோட நண்பர்களோட அட்ரஸ் வந்து நான் உனக்கு கொடுக்குறேன், அவங்களோட வீட்டுல போய் எனக்கு என்னோட கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்காக ஒரு குறிப்பிட்ட அளவு பணமாவது கடன் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவனும் சரி அப்பாவுக்காக இதை மட்டுமா நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டு அவரோட நண்பரோட வீட்டுக்கெல்லாம் போய் கடன் கேட்குறான். அட்லீஸ்ட் ஒரு ஒரு லட்சம் ரூபாயாவது கடன் கொடுங்க, எங்க அப்பா வந்து பெரிய கடன் பிரச்சனையில இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நண்பரும் வந்து ஒவ்வொரு விதமான காரணங்களை சொல்றாங்க, பணம் கொடுக்க மறுக்கிறாங்க. ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் கூட ஒரு ஒரு ரூபாய் கடன் கொடுக்கறதுக்கு கூட அவ்வளோ யோசிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் நான் இப்பதான் என்னோட பிஸ்னஸ்ல போட்டேன், நான் வேற இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், எனக்கு வந்து ஹாஸ்பிட்டல் செலவு வந்துருச்சு, நான் வேற எதுக்கோ டொ டொனேஷன் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு பதில சொல்றாங்க. யாருக்கிட்டையுமே வந்து இவனுக்கு பணமே கிடைக்கல. அப்பதான் அவங்களோட உண்மையான முகம் வந்து அவனுக்கு தெரிய வருது. குடும்ப உறுப்பினர்களாகவும் இருந்தாலும் சரி, நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது நமக்காக ஒரு ரூபாய் கொடுக்கறதுக்காக, ஒரு கடன் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. இதுதான் உலகம், இதுதான் நம்மளோட சொசைட்டி அப்படிங்கிறத வந்து அவன் வந்து புரிஞ்சுக்கிறான். கையில ஒரு ரூபாய் கூட இல்லை. அவன் போன எல்லாருமே வந்து இல்லைங்கிற பதிலை தவிர வேற எதுவுமே சொல்லலை. வெறும் கையோட வர்றான்.
அப்ப அவன் வந்து பணத்தை கொண்டுகிட்டு வரல. அவங்க அப்பாவை பார்க்க வரும்போது பணத்தினுடைய மதிப்பு தெரிஞ்சு அவன் அவனோட வீட்டுக்குள்ள வந்து அவங்க அப்பாவை பார்க்குறான். அப்ப இந்த சொசைட்டில அவன் பார்த்த ஒவ்வொரு முகங்களையும் ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொருத்தரும் அணுகுகிற முறையும் வந்து அவன் வந்து அவங்க அப்பா கிட்ட விரவி விவரிக்கிறான். அப்ப வந்து அவங்க அப்பா வந்து சரி, இவனுக்கு வந்து நல்லாவே புரிஞ்சிருச்சு பணத்தினுடைய மதிப்பு, இந்த உலகத்தை பத்தியும் நல்லாவே புரிஞ்சிச்சுன்னு சொல்லி மன நிம்மதியும் சந்தோஷமும் அடைகிறாரு. அதே போலதாங்க நம்மளும் அந்த இளைஞன் மாதிரி தான் நிறைய பேருக்கு பணத்தினுடைய அருமையே தெரியாம நம்ம வாழ்ந்துகிட்டு இருப்போம். சேமிப்பு அப்படிங்கிறதே வந்து என்னன்னே தெரியாம கூட லைஃபை ஓட்டிக்கிட்டு இருப்போம். இப்படி இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில நம்ம ஒரு சிக்கல்ல இருக்கும்போது, ஒரு பிரச்சனைன்னு வரும்போது, உடல் ரீதியாவோ அல்லது வேற ஒரு சூழ்நிலையிலையோ நம்ம வந்து ஒரு சிக்கலான இடத்துல மாட்டிக்கும் போது நம்மளோட சேமிப்பு மட்டும்தான் வந்து நமக்கு வந்து பெரிய ஒரு தோழனாகவும் உற்ற தோழனாகவும் ஒரு உற்ற ஒரு பேக் போனாகவும் இருக்கும். எப்பவுமே வந்து பணத்தினோட மதிப்பு தெரிஞ்சு பணத்தை வந்து செலவு செய்யணும், முதலீடும் செய்யணும். சேமிப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பணத்தின் அருமையும் வந்து மனிதர்களாகிய நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 தெரிஞ்சு அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த கதை நமக்கு உணர்த்துது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் then subscribe பண்ணுங்கள். Thank you.